பாலித்தீன் பையில. இன்று இந்த பாலித்தீன் பை தான் இன்று நம் மண்ணையும் மக்களையும் கெடுக்குது.
விளக்கமா சொல்றேன் கேட்டுக்கோ. அந்த காலத்துலலாம் கடைக்கு போனா மஞ்ச பைதான் எடுத்துட்டு போவோம், அதுலதான் பொருட்கள் வாங்குவோம். ஆனா இந்த காலத்துல அஞ்சு ரூபாய்க்கு கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கணும்னா கூட அதை வச்சுக்கிற ஒரு பாலித்தீன் பை கேட்கிறோம். அதனால என்ன ஆச்சு தெரியுமா?
என்னக்கா ஆச்சு?
இப்படி நம்ம கொண்டு போற பாலித்தீன் பைகள் அஞ்சு நிமிஷம் நம்ம வீட்டுல இருக்கும். பிறகு குப்பை தொட்டிலேயோ கழிவு நீர் காவாலேயோ போட்டுருவோம்.
ஆமா, க- குப்பை தொட்டிலையோ கழிவு நீர் போட்டுருவோம்.
இப்படி போட்டு போட்டு இந்த குப்பையிலே மலை அளவு குமிஞ்சு போச்சு. மணற்குவியல் நெற்குவியல் போல பாலித்தீன் பை குவிகளும் வந்துவிட்டன.
எங்க ஊர்லயும் குவியல் குவியலா இருக்குக்கா.
ஆமா, குவியல் குவியலாவே இருக்கு.
இந்த பாலித்தீன் பைகள் மண்ணுல உள்ள வளத்தை குறைச்சிடும். அது மட்டும் இல்லாம ஆனாலும் மக்கவும் மக்காது. இலை தழைகளை தின்ற மாடுகள் இன்று பாலித்தீன் பைகளை தின்னு தின்று இறந்தும் போயிருக்கின்றன.
அடடா, இவ்வளவு தீமைகள் இருக்கிறது அந்த பாலித்தீன் பைகள். இந்த பாலித்தீன் பையை முற்றிலும் ஒழிக்க முடியாதா அக்கா?
மக்களாகிய நாம் மனது வைத்தால் எல்லாம் முடியும்.
ஆமா ஆமா, மக்களாகிய நாம் மனசு வச்சா எல்லாமே முடியும்.
முன்பெல்லாம் வீட்டில் சுபகாரியங்கள் என்றால் வாழை இலை சாப்பாடு போட்டோம். உணவகங்களில் வாழை இலை பயன்படுத்தினோம். தண்ணீர் டபரை பயன்படுத்தினோம். இப்போ நெகிழி நெகிழி தண்ணீர் பாட்டில் பயன்படுத்தினோம். இதை தவிர்த்தால் மண் நன்றாக இருக்குமே.
ஏற்காடு போன்ற வாசஸ்தலங்களில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே உணவகங்களில் தூக்குவாளி மற்றும் பாத்திரங்கள் கொண்டுட்டு போனாதான் உணவுப் பொருட்கள்லாம் தருவாங்க. அதனால பாலித்தீன் பைகளோட பயன்பாடு குறைஞ்சிருந்தது.
ஆமா, பாலித்தீன் பை அருமையான யோசனை அக்கா. இனிமேல நாங்க கடைக்கோ உணவகத்துக்கோ சென்றால் பாலித்தீன் பை பாத்திரங்களையோ தூக்குவோம்.
தம்பி, நம் மாற்றம் நம்மிடமிருந்தே தொடர வேண்டும். நம் அரசாங்கம்
ஆமா, மாற்றம் நம்மிடமிருந்தே தொடங்க வேண்டும்.
நம் அரசாங்கம் மீண்டும் மஞ்சப்பை என்ற திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதனால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். மஞ்சப்பையை தூக்குவது நமக்கு பெருமை என்று நினைக்க வேண்டும் தம்பி.
ஆமாம், மஞ்சப்பையை தூக்குவது நமக்கு பெருமை என்று நினைக்க வேண்டும். பயன்பாட்டை முற்றிலும் தவிர்க்க முயல்வோம். கூடுமானவரை தனி மனிதர் ஒவ்வொருவரும் மஞ்சள் தூக்கினாலே இந்த மண் மங்களகரமாக இருக்கும்.
நெகிழி பைகளை குவித்து தீயிட்டு கொளுத்தும் போது அதிலிருந்து வரும் நச்சுக்காற்று நம் உடலுக்கு நோய் நோய் தரும். வாழும்போது நோயுடன் வாழ வேண்டுமா? வேணாமே வேணாமே, நான் நான் வாழும் வரை இம்மண்ணையும் பசுமையாக மாற்றி ஒவ்வொரு மரத்தை வைத்து மண் வளம் காப்போம், மக்கள் நலம் பெறுவோம்.
ஆமா அண்ணே, நான் இன்னைக்கு என்ன சொல்ல வாரேன்னா, இந்த காலத்துல நடக்கும் பு- திருமண விழா, காதணி விழா, புதுமனை பூ விழா, கோயில்களில் நடக்கும் கும்பாபிஷேக விழா, திருப்பள்ளி எழுச்சி, லட்சார்ச்சனை போன்ற அனைத்து விழாக்களையும் மஞ்ச பையிலையும் தர்றாங்க அண்ணே.
தேசமே நோய்
மஞ்சப்பையை தூக்குவோமே.